அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக அந்த புத்தகத்தை நான் இப்போ தான் முதன் முதலாக பெறுகிறேன். பிடிஎஃப்ல தான் படிச்சிருக்கேன். இந்திய பிரிவினைக்கு எதிரான முஸ்லீம்கள், இந்த புத்தகத்தை பற்றி பேசுவதற்கு முன்னால் நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஏன்னா பிரிவினை என்றாலே அது ஒரு மோசமான விஷயம், அல்லது தேசியம் அல்லது தேசபக்தி என்பதுதான் ஒரு மேலான விஷயம் என்பதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னா நம்முடைய தமிழ்நாடே பார்த்தோம்னு சொன்னால், இந்த தமிழ்நாடு இல்லை இந்தியாவே பார்த்தோம்னு சொன்னால், பிரிவினை அப்படிங்கிறது வந்து தேசிய இனங்களுடைய சுயநிர்ணய உரிமை அப்படிங்கிற அடிப்படையில் பிரிவினை பற்றி பேசிய இடதுசாரிகளாக இருந்தாலும் சரி, அல்லது தமிழ்நாட்டில் திராவிட நாடு பிரிவினை அல்லது தமிழ்நாடு பிரிவினை பேசிய திராவிட இயக்கமாக இருந்தாலும் சரி, இந்த சிந்தனைகளுடைய ஒரு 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 செழுமையான மரபினுடைய ஒரு தாக்கத்தில் தான் நான் வளர்ந்து வந்திருக்கிறேன். இப்போ நமக்கு தெரியும் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தொடக்க காலகட்டங்களிலேயே தேசிய இனங்கள் பற்றிய விவாதங்கள் எல்லாம் நடைபெற்றது. அதற்கு பிறகு அதை பற்றிய பெரிய அளவில் பேச்சுக்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு விமர்சனம் கம்யூனிஸ்டுகளுக்குள்ளேயே உண்டு. ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சி அது பெரிய அளவில் கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லைன்னு சொல்லி, ஆனாலும் அது குறித்த விவாதங்கள் தொடர்ச்சியாகவே நடைபெற்று வந்திருக்கிறது. அதற்கு பிறகு பார்த்தோம் சொன்னால் நக்சல்பாரி இயக்கம் உருவாகி அது பிளவுபட்ட பொழுது அந்த பிளவுபட்ட காரணங்களில் ஒன்றாக சுயநிர்ணய உரிமை, தேசிய இன பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தமிழ்நாட்டிலையும் பார்த்தோம்னு சொன்னால் அன்றைக்கு இருந்த சென்னை மாகாணத்தினுடைய காலகட்டத்தில் இந்திய தேசியம் என்பது ஒரு பார்ப்பனிய கருத்துகள், இந்தியா என்பது ஒரு பார்ப்பன கட்டமைப்பு அப்படிங்கிற ஒரு புரிதலுடைய அடிப்படையிலே திராவிட நாடுங்கிற கோரிக்கையை பெரியார் முன்வைத்தார். அதற்கு பிறகு மொழிவாரி மாநிலம் பிரிந்ததற்கு பிறகு தனித்தமிழ்நாடுங்கிற கோரிக்கையை அவர் முன் வந்தார். அண்ணா திராவிட நாடு கோரிக்கையை முன்வைத்தார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஏன் இதை சொல்லணும், சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு சொன்னால், அதனால தான் அந்த பிரிவினை அல்லது தேசியம் என்பதை நம்ம வந்து ஒன்றுக்கொன்று எதிராக வைத்து இது மேலானது அது கீழானது அப்படிங்கிற பார்வையில் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. ஆனால் அதே நேரத்தில் இப்போ தேசியம் என்பது ஒரு புனிதமானது கிடையாது, அல்லது தேசியம்ங்கிறது ஒரு விமர்சனத்துக்கு உட்பட்டதுதான் அப்படின்னு நான் சொல்வதற்கும் ஒரு முஸ்லீம் சொல்வதற்கும் இடையிலே வித்தியாசம் இருப்பதாகத்தான் பொது சமூகம் புரிந்து வைத்திருக்கிறது அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிக்கலான ஒரு விஷயம். ஏன்னா எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு முஸ்லீம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கருத்துக்கும் ஒரு முஸ்லீம் அல்லாதவர், அவர் வந்து ஒரு மத நம்பிக்கையுடைய இந்துவாக இருக்கலாம் அல்லது கிறிஸ்துவராக இருக்கலாம் அல்லது ஒரு மதச்சார்பற்ற முற்போக்காளராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் கூட ஒரு முஸ்லீம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கருத்துக்கும் முஸ்லீம் அல்லாதவர் வெளிப்படுத்தக்கூடிய கருத்துக்களுக்கும் இடையில ஒரு வித்தியாசம் இருப்பதாக எப்பயுமே பொது சமூகம் வந்து புரிந்து வைத்துக் கொண்டே இருக்கிறது. இப்போ ஒரு இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடக்குதுன்னு சொன்னா ஒரு ஒரு விளையாட்டுனுடைய ரசிகனுங்கிற அடிப்படையில் ஒருத்தருக்கு பாகிஸ்தானுடைய வீரரை கூட பிடிக்கலாம், எனக்கு பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் சென்னை சூப்பர் கிங்ஸ் தான் பிடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு ராஜஸ்தான் அணியையோ அல்லது ஒரு ஹைதராபாத் அணியோ அவருக்கு பிடித்திருக்கலாம். அந்த அடிப்படையில் ஒரு பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரரை கூட பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இது சாதாரண ஒரு நான் முஸ்லீம் சொல்றப்ப அது வந்து எந்த விதமான உள்நோக்கம் இல்லாம சாதாரணமாக புரிந்து கொள்ளப்படும். அது ஒரு முஸ்லீம் சொல்லுகிற பொழுது அதனுடைய அர்த்தம் என்பது வேறு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னு சொன்னா முஸ்லீம்கள் வந்து ஒவ்வொரு நாளும் அல்லது ஒவ்வொரு கணமும் தங்களுடைய தேசபக்தியை நிரூபிக்க வேண்டிய கட்டாயங்கிறது தொடர்ச்சியாகவே இருந்து வந்துகிட்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் பார்த்தோம்னு சொன்னா நம்முடைய கடைவீதிகள் இருக்கக்கூடிய கடைகள்ல இந்தியன் ஸ்டோர், நேஷனல் ஸ்டோர் அப்படிங்கிற பெயர்களை வைத்திருக்கக்கூடியவர்கள் யாராக இருப்பார்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் முஸ்லீம்கள் வைக்கக்கூடிய கடைகளாகத்தான் அந்த இந்தியன் ஸ்டோர், நேஷனல் ஸ்டோர் மாதிரியான கடைகள் இருக்கும். அதுக்கு இன்னொரு மிக முக்கியமான காரணம் இருக்கிறது. என்னன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மதக்கலவரம் நடந்ததுன்னு சொன்னா முதலில் வந்து தாக்கப்படுவது வந்து ஒரு முஸ்லீமுடைய கடையாக இருக்கிற பொழுது அது நேரடியான ஒரு முஸ்லீம் அடையாளத்தோடு இருப்பதை விட இப்படி ஒரு இந்தியன் ஸ்டோர் அல்லது நேஷனல் ஸ்டோர் அப்படின்லாம் இருக்கிறப்ப அது தாக்கப்படுவதற்கான சாத்தியம் குறைவு அப்படிங்கிற ஒரு நடைமுறை யதார்த்தம். ஆனா இந்த பக்கம் பார்த்தோம்னா ஒரு முஸ்லீமுடைய கடைங்கிறது ஒரு இந்தியன் ஸ்டோர், நேஷனல் ஸ்டோர் அப்படிங்கிறது இருக்கும். இந்துக்களுடைய கடைகள் பார்த்தீங்கன்னா அது நாடார் கடை, செட்டியார் கடை, வேற வேற கடைகளாக இருக்கும். ஆனால் யாருக்கு தேசபக்தி நிரூபிக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்குன்னு சொன்னா இந்த இந்தியன் ஸ்டோரும் நேஷனல் ஸ்டோரும் வைத்திருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு தான் இருக்குமே தவிர இந்த செட்டியார் கடையும் நாடார் கடையும் வைத்திருக்கக்கூடிய இந்துக்களுக்கு இருக்காது என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய சூழலுடைய முரண்பாடான ஒரு விஷயம். அந்த அடிப்படையிலே பார்க்கிற பொழுதுதான் இப்ப இந்திய வரலாற்றை எடுத்து பார்க்கிற பொழுது பாகிஸ்தான் பிரிவினை தேவையா தேவையில்லையா என்கிற விவாதங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும், நான் முதலே சொன்ன இப்ப பெரியார் திராவிட நாடு பிரிவினை கோரிய அதே நேரத்தில் அவர் ஜின்னாவோடு நட்புறவோடு இருந்தார். இன்னும் சொல்ல போனால் திராவிட நாடு பிரிவினைக்கு அவர் ஜின்னாவோட போய் ஆதரவு கேட்டார் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். அது வேற ஒரு வரலாறு, அது ஒரு வேற வேற கதை. வரலாற்றில் வந்து அது ஒரு வேற கதை. ஆனால் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை நடக்கிறது என்கிற பொழுது இங்கே இருக்கக்கூடிய எல்லா முஸ்லீம்களே பாகிஸ்தானுடைய ஆதரவாளர்களாக இருந்தார்கள் என்கிற ஒரு கருத்து நம்ம இடம் இருக்கிறது இல்லையா? அது பாகிஸ்தான் பிரிவினை போது மட்டுமல்லாமல் பாகிஸ்தான் பிரிந்ததற்கு பிறகும் கூட இன்றைக்கும் கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் கூட அவர்கள் ஏதோ ஒரு வகையிலே பாகிஸ்தானுடைய ஆதரவாளர்களாக இருக்கிறார்கள் என்கிற ஒரு கருத்து, ஒரு பிம்பம் எப்போதுமே நம்மிடம் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் இல்லை, பாகிஸ்தான் பிரிவினைக்கு எதிராக இந்தியா மீது ஒரு உறுதியான பற்றோடு இருந்த இஸ்லாமியர்கள் இருந்தார்கள் என்கிற ஒரு வரலாற்று பதிவை வந்து முன்வைக்கக்கூடிய ஒரு நூலாகத்தான் இந்த ஷம்சுல் இஸ்லாமுடைய இந்திய பிரிவினைக்கு எதிரான முஸ்லீம்கள் புத்தகம் இருக்கிறது. இந்த புத்தகத்தில் வந்து பல்வேறு விதமான வரலாற்று ரீதியான விஷயங்கள் சொல்லப்படுகின்றன. அப்ப முஸ்லீம்கள் என்பவர்கள் ஒரு தனித்த தேசிய இனம், அவர்களுக்கு தனியாக ஒரு நாடு வேண்டும் என்கிற கருத்து முஸ்லீம் லீக்குக்கு, குறிப்பாக ஜின்னாவுக்கு மிக தாமதமாகத்தான் வருகிறது. இன்னும் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட 1940 தான் முஸ்லீம் லீக்கும் ஜின்னாவும் அந்த அப்படிப்பட்ட முடிவுக்கே வருகிறார்கள். அதற்கு முன்பு வரைக்குமே முஸ்லீம்கள் ஒரு சிறுபான்மையினர் இனம் என்றுதான் ஜின்னா பேசுகிறாரே தவிர முஸ்லீம்கள் ஒரு தனித்த தேசிய இனம் என்று அவர் பேசவில்லை. முஸ்லீம்கள் ஒரு தனித்த தேசிய இனம் என்பதை முதன் முதலில் முன்வைக்கக்கூடியவர் கவிஞர் இக்பால் என்கிறார்கள். அந்த இக்பால் அப்படியான ஒரு தனித்த தேசிய இனம் முஸ்லீம்கள் என்று முன்வைத்தாலுமே கூட முஸ்லீம்களுக்கான ஒரு தனி நாடு என்பதை அவர் முன்வைக்கவில்லை. அவர் என்ன சொல்கிறார்னா, முஸ்லீம்கள் ஒரு தனித்த தேசிய இனம், அவர்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு மாகாணங்கள் உருவாக்கப்படணும். சுதந்திர இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு முஸ்லீம்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய மாகாணங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்றுதான் அவர் சொன்னாரே தவிர முஸ்லீம்களுக்கான தனித்த தேசம் என்கிற கருத்தை இக்பாலும் கூட வைக்கவில்லை. ஆனால் ஒரு காலகட்டத்தில் முஸ்லீம் லீக்கும் ஜின்னாமும் அப்படியான ஒரு கருத்துக்கு வந்து சேர்கிறார்கள். முஸ்லீம்கள் ஒரு தனித்த தேசியம், அவர்கள் தனியாக ஒரு நாடு அவர்களுக்கு தேவை அப்படிங்கிற ஒரு கருத்துக்கு வந்து சேர்க்கிறார்கள். அதற்கு இடையிலே இஸ்லாமிய செயல்பாட்டாளர்கள் வந்து எப்படிப்பட்ட நிலைப்பாட்டெல்லாம் இருந்தார்கள் என்பது விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இதை விட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, முஸ்லீம்களுக்கு ஒரு தனி நாடு வேண்டும், அல்லது முஸ்லீம்கள் வந்து தனி தேசம், அல்லது இந்தியாவில் வந்து இரண்டு தேசங்கள் இருக்கின்றன, ஒன்று இந்துக்களுடைய தேசம், இன்னொன்று முஸ்லீம்களுடைய தேசம் என்கிற கருத்தை, அந்த கருத்துக்கு முஸ்லீம்கள் வருவதற்கு முன்பே முதன் முதலாக வந்து சேர்ந்தவர்கள் இந்துத்துவவாதிகள் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். முதன் முதலாக இந்தியாவில் இரண்டு தேசங்கள் இருக்கின்றன என்கிற கருத்தை சொன்னவராக பாய் பரமானந்தம் இருக்கிறார். அவர் கிட்டத்தட்ட 18ஆம் நூற்றாண்டிலே அந்த கருத்தை முன்வைக்கிறார். அதற்கு பிறகு பார்த்தோம் என்றால் தொடர்ச்சியாகவே வந்து லஜபதி ராயாக இருக்கட்டும், கோல்வால்கராக இருக்கட்டும், சாவர்கராக இருக்கட்டும், ஆரிய சமாஜமாக இருக்கட்டும், அதே போல வந்து ஹெட்கேவாராக இருக்கட்டும், எல்லாருமே தொடர்ச்சியாக வந்து இந்த இரு தேசம் என்கிற கோட்பாட்டை தொடர்ச்சியாக முன்வைப்பவர்களாக இருக்கிறார்கள் வந்து. அப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாகவே ரெண்டு தேசங்கள் இருக்கிறார்கள், ஒன்று இந்துக்கள், ஒன்று முஸ்லீம்கள் என்கிற பொழுது மூஞ்சியை சொல்கிறார். என்ன சொல்கிறார்? இந்த இந்துத்துவத்தினுடைய மிக முக்கியமான ஒரு செயல்பாட்டாக அந்த மூஞ்சி என்ன சொல்கிறார்னு சொன்னா, இந்துக்கள் தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவில் வந்து ரெண்டு விஷயத்தை பண்ணணும். ஒன்று சுத்தி, அல்லது இரண்டாவது சங்கதன். சுத்தி என்பது நமக்கு தெரியும். சுத்திதான் மூவ்மெண்ட் எல்லாம் ஆரிய சமாஜம் நடத்தியது. அதாவது இந்து மதத்திலிருந்து இஸ்லாமிய முஸ்லீம்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும் மாறியவர்களை மீண்டும் தாய் மதத்திற்கே திரும்ப அழைப்பது சுத்தி, அதுதான் சுத்தி. அதை இந்துக்கள் செய்ய வேண்டும், அல்லது சங்கதன் அமைப்பாக வேண்டும். இந்த இரண்டும் தான் இந்துக்களை காப்பாற்றக்கூடிய வழி என்று அவர் சொல்லுகிறார். 1940 லாகூர் முஸ்லீம் லீக் மாநாட்டில் தான் முதன் முதலாக பாகிஸ்தானை வந்து உருவாக்க வேண்டும் என்கிற தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பே 3 ஆண்டுகளுக்கு முன்பே 1937 இந்து மகாசபை மாநாட்டிலேயே சாவர்கர் முஸ்லீம்கள் தனி தேசம், தனி தேசியம், அவர்கள் தனியாக ஒரு தேசத்தை வந்து பெற வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடியவராக சாவர்கர் இருந்தார் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். கோல்வால்கர் என்ன சொல்கிறான்னு சொன்னா, இந்துக்கள் இந்த நாட்டை வந்து இந்து நாடாக ஆக்க வேண்டும் என்று சொன்னால் இரண்டு வழிகள் தான் அவர்களுக்கு இருக்கின்றன. எப்படி வந்து இவர் மூஞ்சியை சொல்கிறார், அதே போல கோல்வால்கர் என்ன சொன்னால் இரண்டு வழிகள் இருக்கிறது. ஒன்று என்னன்னா ஒட்டுமொத்தமாக மதமாற்றம் செய்வது, முஸ்லீம்களையும் கிறிஸ்தவர்களையும் ஒட்டுமொத்தமாக மதமாற்றம் செய்வது, அல்லது இன அழிப்பு செய்வது. இந்த இரண்டில் ஏதாவது ஒன்றை செய்தால் மட்டும்தான் இந்து நாடு என்பது இந்துக்களுக்கு சொந்தமானதாக இருக்கும் என்று அவர் சொல்லுகிறார். இப்படி தொடர்ச்சியாக பார்த்தோம்னு சொன்னா இந்துத்துவவாதிகள் தான் முதன் முதலாக இந்த இரு தேச கோட்பாடு, இந்தியாவில் இரண்டு தேசிய இனங்கள் இருக்கின்றன என்கிற கோட்பாட்டை தொடர்ச்சியாக சொன்னவர்களாக இருந்தார்கள் என்பதுதான் வரலாறு. அதிலும் குறிப்பாக பார்த்தோம் சொன்னா இந்த கோட்பாட்டினுடைய மூலவராக இருக்கக்கூடிய பாய் பரமானந்த் எந்த அடிப்படையில் இந்த தேசியம்ங்கிற கருத்தாக்கத்தை முன்வைக்கிறார்னா, மத அடிப்படையிலான ஒரு தேசியம் கூட அல்ல, அது கலாச்சாரத்தின் அடிப்படையிலான தேசியம், அது ஒரு கலாச்சார தேசியம் என்கிற அடிப்படையில தான் அவர் முன்வைக்கிறார். இன்றைக்கு வரைக்கும் இந்துத்துவவாதிகளுடைய தேசியம் என்பது மத அடிப்படையிலான தேசியம் கூட அல்ல, அது கலாச்சார தேசியம் என்பதுதான் இங்க பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம். அப்ப பாய் பரமானந்த் என்ன சொல்கிறான்னு சொன்னா, இந்துக்களும் முஸ்லீம்களும் பண்பாட்டு ரீதியாக தனித்தனி பண்பாடுகளை கொண்ட ஒரு வித்தியாசமான பண்பாடுகளை கொண்டவர்கள். இரண்டு பேருமே வந்து பெண் கொடுத்து பெண் எடுப்பதில்லை, திருமண உறவுகள் கிடையாது, ரெண்டு பேருமே வந்து கலந்து உண்ணுவது கிடையாது. எனவே இரண்டு பேருமே வேறு வேறு தேசியம், தேசிய இனம், அவர்களுக்கு வேறு வேறு தேசியம் இருக்கிறது என்கிற கருத்தை பாய் பரமானந்த் சொல்லுகிறார்.
ஒரு கட்டத்துல முஸ்லீம் லீக்குமே அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டுக்கு வருகிறது. 40களில் வந்து லாகூர் மாநாட்டில் பேசுகிற பொழுது முஸ்லீம் லீக்குமே பாகிஸ்தான்கிற பிரிவினை கோரிக்கையை முன்வைக்கிற பொழுது அவர்களும் அதே கருத்துக்கு வருகிறார்கள். இந்துக்களும் முஸ்லீம்களும் வேறு வேறு பண்பாடுகளை கொண்டவர்கள், அவர்களுக்குள் திருமண உறவுகள் என்பது கிடையாது, அவர்கள் வந்து கலந்து உண்ணுவது கிடையாது, எனவே வந்து அவர்கள் இந்தியாவில் வந்து முஸ்லீம்கள் வந்து இணைந்து வாழ்வது சாத்தியம் கிடையாது, எனவே அவர்களுக்கு தனி நாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு முஸ்லீம் லீக்குமே வருகிறது. ஆக மொத்தம் இந்துத்துவம் முன்வைத்த அந்த கலாச்சார தேசியம் என்கிற விஷயத்திற்கு முஸ்லீம் லீக்கும் வந்து சேர்ந்தது என்பதுதான் பாகிஸ்தான் பிரிவினைக்கு அடிப்படையாக இருக்கிறது. இதுல நமக்கு ஒரு வேடிக்கையான ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப கலாச்சாரத்தின் அடிப்படையில தேசியத்தை வந்து நம்ம கட்டமைப்பது அப்படின்னு சொன்னோம்னு சொன்னா, அதாவது வந்து இவர்களுக்குள் திருமண உறவுகள் கிடையாது, பெண் கொடுத்து பெண் எடுப்பது கிடையாது, அதனாலேயே வந்து இந்துக்கள் தனி தேசிய இனம், முஸ்லீம்கள் தனி தேசிய இனம், இவங்களுக்கு தனித்தனி தேசியம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, இந்து மதத்தில் இருக்கிற எல்லா ஜாதிகளுக்குமே தனித்தனி தேசிய இனம், அவங்களுக்கு தனித்தனி நாடு தான் நம்ம வந்து தனித்தனி நாடுகள் அப்படின்னு தான் சொல்லணும் வந்து. ஏன்னா இந்துக்கள் இருக்கக்கூடிய எந்த சாதிகளுக்கும் மன உறவுகள் என்பது கிடையாது, யாருமே பெண் கொடுத்து பெண் எடுப்பது என்பது கிடையாது. அப்ப செட்டியார்கள் தனி தேசிய இனம், நாடார்கள் தனி தேசிய இனம், முதலியார்கள் தனி தேசிய இனம். அப்ப வந்து செட்டியார்களுக்கு ஒரு நாடு, நாடார்களுக்கு ஒரு நாடுன்னு தான் சொல்லணும். ஏன்னா கலாச்சார தேசியம் என்பது அப்படித்தான் பேசுகிறது. இன்னொரு வந்து கலந்து உண்ணுவது கிடையாது அப்படிங்கிறது பார்த்தோம்னா, பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதவர் என்பது ஒரு மிக தெளிவான ஒரு கோடாகவே இருக்கிறது. நம்ம வந்து இப்போ வந்து பார்ப்பனர் அல்லாதார் பார்ப்பனர்கள் பிரித்தோம்னு சொன்னா, இப்போ வந்து பார்ப்பனர் அல்லாததுல வந்து இடைநிலை சாதியினர் இருக்கிறார்கள், தலித்துகள் இருக்கிறார்கள், இவர்களுக்குள்ள சாதி ரீதியான ஒடுக்குமுறைகள் இருக்கிறது. எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் கூட இவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பண்பாட்டு ரீதியான ஒற்றுமைகள் இருக்கிறது இல்லையா, இவர்கள் வந்து முழுக்க பண்பாட்டு ரீதியாக பார்ப்பனர் வந்து வேறுபடுகிறார்கள். இன்னும் சொல்ல போனா வந்து இந்த தலித்துகள் இடைநிலை சாதியினர் கூட ஏதோ ஒரு வகையில முஸ்லீம்களுக்குள் பண்பாட்டு ரீதியான ஒற்றுமைகள் உண்டு. ஆனா பார்ப்பனர்களுடன் வந்து முஸ்லீம்களுக்கும் சரி, பார்ப்பனர் அல்லாத இடைநிலை சாதியினருக்கும் தலித்துகளுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய அளவிலான பண்பாட்டு ரீதியான வித்தியாசம் இருக்கிறதுங்கிறத பார்க்கிறோம். ஒண்ணுல இப்ப வந்து வரப்போகக்கூடிய பொங்கல்ல சென்னை சங்கம் நடக்கிறது. நீங்க சென்னை சங்கமத்துக்கு போய் பாருங்க, நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் நடக்கும். வந்து ஒரே ஒரு பார்ப்பனர் கூட நாட்டுப்புற கலைஞராக இருக்க மாட்டாருங்கிறது நமக்கு நல்லா நல்லா தெளிவாக தெரியும். எல்லா நாட்டுப்புற கலைஞர்களுமே ஒரு பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியினத்தைச் சேர்ந்தவர்களாகத்தான் இருப்பார்களே தவிர ஒரே ஒரு பார்ப்பனர் கூட இருக்க மாட்டார்கள். அப்ப அந்த பண்பாடு என்ன என்பது என்ன? அப்ப கலாச்சார தேசியம் அப்படின்னு நம்ம பேசணும்னு சொன்னா, அப்ப பார்ப்பன கலாச்சாரம் என்பது வேறாகவும் பார்ப்பனர் அல்லாதோடைய கலாச்சாரம் என்பது வேறாகவும் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான ஒரு விஷயம். ஆக அடிப்படையில் இந்த கலாச்சார தேசியம் என்பது எந்த அளவுக்கு ஒரு ஆபத்தானதுங்கிறது மட்டும் இல்லாம எந்த அளவுக்கு அபத்தமானது என்பதுங்கிற புரிதலுமே மிக முக்கியம். அப்ப முஸ்லீம் லீக்கு ஒரு கட்டத்துல கலாச்சார தேசியம் அப்படிங்கிற இடத்துக்கு வருவது மட்டுமல்லாமல் முஸ்லீம் லீக்கில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பிரச்சனை இந்த புத்தகம் சுட்டி காட்டுவது என்னன்னு சொன்னா, முஸ்லீம் லீக் என்பது மேட்டுக்குடியாக இருந்த முஸ்லீம்களால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பாகத்தான் அது இருந்தது அப்படிங்கிற அந்த புத்தகம் முன்வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் வந்து ஒரு பிரிவினைக்கு எதிரான முஸ்லீம்கள்ல நிறைய பேர் அவர் பட்டியல் எடுக்கிறார். ஒரு வந்து தெளிவாகவே சொல்கிறார். என்ன சொல்கிறார்னு சொன்னா வந்து இங்கே வந்து முஸ்லீம் முதலாளிகள் இந்து முதலாளிகளோடு போட்டி போட முடியாது. இந்தியா ஒரே நாடாக இருந்ததுன்னு சொன்னா முஸ்லீம் முதலாளிகள் இந்து முதலாளிகளோடு போட்டி போட முடியாது. அதனால ஒரு நாட்டை பிரித்து கொண்டு முஸ்லிம் முதலாளிகள் தங்களுக்கான வணிகத்தை நடத்த முடியும் என்பதற்காகத்தான் பாகிஸ்தான் பிரிவினை கேட்கிறார்கள் என்கிற ஒரு மார்க்சிய கண்ணோட்டத்தின் அடிப்படையில் அவர் விளக்குகிறார்ங்கிறது ரொம்ப ஆச்சரியமானதாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப முஸ்லீம் லீக் என்பது எப்படி வந்து ஒரு இந்து இங்க இருக்கக்கூடிய இந்திய தேசிய காங்கிரஸ் என்பது ஒரு காலகட்டத்தில் வந்து ஆங்கில கல்வி கற்பதற்கு வாய்ப்பு இருந்த பார்ப்பனர்கள் மற்றும் பார்ப்பனர்களுக்கு அடுத்தபடியாக அல்லது பார்ப்பனர்களுக்கு இணையாக இருந்த பணியாக்களால் உருவாக்கப்பட்டதோ அதுபோல முஸ்லீம் மேட்டுக்குடிகளால் உருவாக்கப்பட்டதாகத்தான் முஸ்லீம் லீக் இருந்தது என்பதனால பாகிஸ்தான் பிரிவினை என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முஸ்லீம்களுடைய கோரிக்கை கிடையாது என்பது இந்த புத்தகம் மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறது. அப்படி சொல்லுகிற பொழுதுதான் வந்து பார்த்தோம்னு சொன்னா வந்து பிரிவினைக்கு எதிரான முஸ்லீம்கள் எவ்வளவு முஸ்லீம்கள் இங்கே செயல்பட்டிருக்கிறார் என்று சொல்கிற போது ஒரு நீண்ட பட்டியலை அவர் தருகிறார். குறிப்பாக அல்லா பக்ஸ் என்பவரை பற்றி அவர் சொல்லுகிறார். அல்லா பக்ஸ் பாகிஸ்தான் பிரிவினை கோரிக்கையை முஸ்லீம் லீக் முன்வைக்கிற பொழுது அந்த பிரிவினை கோரிக்கையை எதிர்த்து முஸ்லீம் அமைப்புகளை எல்லாம் சேர்த்து ஆசாத் முஸ்லீம்கள் மாநாடு என்கிற ஒன்றை நடத்துகிறார். அந்த அமைப்புகள் எல்லாம் முஸ்லீம் லீக் அளவுக்கு மிகப்பெரிய அமைப்புகள் எல்லாம் கிடையாது. இருந்தாலுமே இந்த மிகச்சிறிய இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் சேருகிற பொழுது அது உண்மையிலேயே முஸ்லீம் லீக்கினுடைய அந்த எண்ணிக்கையை விட இவருடைய எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆசாத் முஸ்லிம்கள் மாநாடு என்கின்ற ஒன்றை அல்லா பக்ஸ் நடத்துகிறார். பிறகு அப்படியே பாகிஸ்தான் கோரிக்கை அவர் எதிர்த்ததற்காகவே, முஸ்லீம் லீக்கை எதிர்த்ததற்காகவே அல்லா பக்ஸ் கொலை செய்யப்படுகிறார். அவர் கொலை செய்யப்படுவதற்கான காரணம் அவரை கொன்றது முஸ்லீம் லீக்குடைய கூலிப்படைதான் என்றுமே இந்த புத்தகம் சொல்லுகிறது. இந்த அல்லா பக்ஸ் யார் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா சிந்து மாகாணத்துடைய பிரீமியராக இருந்தவர். அன்னைக்கு வந்து முதலமைச்சர் என்பது கிடையாது, அன்னைக்கு வந்து பிரீமியர் என்று சொல்வார்கள், பிரதமர் என்று சொல்வார்கள். அப்ப சிந்து மாகாணத்துடைய ஒரு பிரீமியராக அல்லா பக்ஸ் இருக்கிறார். அப்ப அவர் வந்து முழுக்க முழுக்க வந்து இந்திய தேசப்பற்றோடு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் 1942 வெள்ளையனை வெளியேறு இயக்கம் நடக்கிற பொழுது பிரிட்டிஷ் அரசாங்கம் அதை மிக மோசமாக இழிவுபடுத்துகிறது. அப்படிங்கிறப்ப அவர் பிரிட்டிஷ் அரசாங்கம் தனக்கு கொடுத்த உயர் பதவிகள் எல்லாம் துறக்கிறார், அல்லா பக்ஸ் துறக்கிறார். அப்படி துறக்கும் பொழுது வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு ஒரு சிக்கல் வருகிறது. ஏன்னா வந்து நிறைய பேர் இந்த மாதிரியான சர்பட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு விதமான உயர் பட்டங்களை எல்லாம் வந்து துறந்திருக்கிறார்கள். ஆனால் அல்லா பக்ஸ் மாதிரி ஒரு மாகாணத்துடைய பிரீமியராக இருக்கக்கூடிய ஒருவர் இப்படியான பட்டங்களை துறந்ததில்லை. அப்ப என்ன பண்றதுங்கிற ஒரு நெருக்கடி இருக்கிற பொழுது அவரை வந்து பதவி விலக்கம் செய்கிறார்கள். அல்லா பக்ஸை சிந்து மாகாணத்தினுடைய பிரீமியர் என்கிற பதவியிலிருந்து அவரை வந்து விலக்குகிறார்கள். அப்படி அல்லா பக்ஸ் வந்து அந்த சிந்து மாகாணத்துடைய பிரீமியர் பதவி வந்து இழக்கிற பொழுது அடுத்து ஒரு அரசாங்கம் அங்க வந்து அமையணும் இல்லையா? அது யார் அமைத்து அதை வந்து அடுத்து அல்லா பக்ஸ் வந்து சிந்து மாகாண பிரீமியர் பதவியை இழந்ததற்கு பிறகு அங்கே வந்து அரசாங்கத்தை அமைத்தது யார் அப்படின்னு சொன்னா சாவர்கர் தலைமையில இந்து மகாசபாவும் முஸ்லீமுக்கும் இணைந்து ஒரு அரசாங்கத்தை வந்து அமைக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப அல்லா பக்ஸ் என்பவர் பாகிஸ்தான் பிரிவினைக்கு எதிராக இந்தியா பிரிக்கப்படக்கூடாது என்பதற்காக அன்றைக்கு இருந்த இந்திய தேசிய காங்கிரஸை ஆதரித்து பிரிட்டிஷ்காரர்களை எதிர்த்து தன்னுடைய பட்டங்களை துறந்தது மட்டுமல்லாமல் தன்னுடைய பதவியையும் இழக்கிறார். இன்னொரு பக்கம் தேசபக்தராக முன்னிறுத்தப்படக்கூடிய சாவர்கர் பிரிட்டிஷ்காரர்களுடைய ஆதரவோடு அந்த மாகாணத்தில் ஒரு அரசாங்கத்தை அமைக்கிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு அல்லா பக்ஸ் என்பவருடைய பேர் எத்தனை பேருக்கு தெரியும், சாவர்கருடைய பேர் எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறதும் இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு கேள்வி.
இன்னைக்கு பார்த்தோம்னா, இன்றைக்கு நேற்று கூட பார்த்தோம்னா டெல்லியில வந்து பிரதமர் மோடி சாவர்கர் பேரில் ஒரு கல்லூரிக்கு அடிக்கல் நாட்டுகிறார். அந்த சாவர்கர் இன்றைக்கு தேசபக்தராக முன்னிறுத்தப்படுகிறார். ஆனால் அல்லாபக்ஸ் என்பவர் வரலாற்றில் மறக்கடிக்கப்பட்டு விட்டார் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய வரலாற்று துயரம் அப்படின்னு சொல்லணும். அப்ப இப்படி ஒரு பிரீமியர் இங்கே இருக்கிறார். அல்லாபக்ஸ் என்கிற ஒரு முஸ்லீம் பிரீமியர் வந்து சிந்து மாகாணத்துடைய பிரீமியராக இருந்து ஆங்கில அரசு உயர்வட்டங்களை எல்லாம் துறந்து தன்னுடைய பதவியும் விளக்கிறான்னு பார்த்தா, இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசத்துல வந்து சுதந்திரத்துக்கு பிறகு பிரீமியராக இருக்கக்கூடியவர் கோவிந்த் வல்லப பந்த். அவர் வந்து காங்கிரஸ்ல வந்து சர்வதேச இவர் சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய ஆதரவாளர். அன்னைக்கு காங்கிரஸ் கட்சி வந்து தெளிவாகவே இரண்டு அணிகளாக இருந்தன. ஒன்று காந்தி நேரு போன்ற மதச்சார்பின்மை முன்வைக்கக்கூடிய அணி, இன்னொரு பக்கம் வல்லபாய் பட்டேல் தலைமையிலான ஒரு இந்துத்துவ அணிங்கிறது இருக்குது. கோவிந்த் வல்லப பந்த் வல்லபாய் பட்டேலுடைய ஆதரவாளராகத்தான் இருக்கிறார். அப்படி இருக்கிற பொழுதுதான் வந்து பிரிவினைக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் கலவரம் நடக்கிறது. அந்த கலவரங்கிறது மிகப்பெரிய அளவில் எந்த அளவுக்கு கொடூரமான வடுக்களை எல்லாம் உருவாக்கியது என்பது நமக்கு தெரியும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அப்படியான நேரடியான அனுபவங்கள் எதுவும் இல்லை என்று சொன்னாலும் கூட நாம் சதத் கசன் மண்டோடைய கதைகள் எல்லாம் படித்திருக்கிறோம் அடிப்படையில் அந்த பிரிவினை எந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் வலிகளையும் காயங்களையும் வடுக்களையும் ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை நம்மால உணர்ந்து கொள்ள முடியும். ராட்கிளிஃப் என்கிற அதிகாரி அவர் தான் வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிக்கிறப்ப எல்லைகளை நியமிப்பதற்காக, எல்லைகளை தீர்மானிப்பதற்காக நியமிக்கப்படக்கூடிய ஒரு அதிகாரி. அவர் என்ன பண்றாருன்னா அதுல ஏகப்பட்ட குழப்பம் எல்லைகளை தீர்மானிப்பதில். திடீர்னு பார்த்தா ஒரு நாள் வந்து இந்த பகுதி வந்து இன்னைக்கு வந்து இந்தியாவோட எல்லைங்கிறாரு, மறுநாள் வந்து இல்ல இல்ல இது இந்தியாவோட பகுதி கிடையாது, இது பாகிஸ்தானோட பகுதிங்கிறார், அந்த பக்கம் இருக்கிறதா வந்து இந்தியாவோட பகுதிங்கிறாரு. அப்ப இங்க இருக்கக்கூடிய மக்கள் அங்க போறாங்க, அங்க இருக்கக்கூடிய மக்கள் இங்க போறாங்க. அதனால வந்து எக்கச்சக்கமான படுகொலைகள், பாலியல் வன்முறைகள் எல்லாமே நடக்கின்றன. அவ்வளவு தூரம் ரத்தம், அவ்வளவு தூரம் மரணங்கள், அவ்வளவு தூரம் மிகப்பெரிய துயரம் நடக்கிறது. அப்படிப்பட்ட சூழல்ல தான் வந்து என்னன்னா வந்து முஸ்லீம்களை வந்து சுத்திகரிப்பு செய்வது, படுகொலை செய்வது என்கிற ஒரு RSS அறிக்கை என்பது அன்றைக்கு உத்தரப்பிரதேசத்துடைய உள்துறை செயலாளராக இருந்த ராஜேஸ்வர் தயால் அப்படிங்கிற அவருக்கு கிடைக்குது. அவர் வந்து பிறகு தன்னுடைய புத்தகத்தில் அதை குறிப்பிடுகிறார். அவர் வந்து என்ன பண்ணுகிறார்னா நேரடியாக போய் அந்த உத்தரப்பிரதேசத்தோட பிரீமியராக இருந்த கோவிந்த் வல்லப வந்து போய் சொல்றார், இந்த மாதிரி வந்து கோல்வால்கர் தான் வந்து அன்னைக்கு RSS தலைவராக இருக்கிறார், RSS முஸ்லீம்களை வந்து படுகொலை செய்வதற்கு திட்டமிடுகிறது, அதற்கான ஆதாரங்கள்லாம் இதுங்கிறப்ப அதை வாங்கி அப்படி ஓரமா வச்சார் கோவிந்த் வல்லபவன். அதுக்கப்புறம் பார்த்தா கோல்வால்கர் எங்கன்னே தெரியல, கோல்வால்கர் தலைமறைவாகிவிட்டார் அப்படிங்கிறதான் வரலாறு. அதற்கு பிறகு வந்து இஸ்லாமியர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து படுகொலைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். ஒரு RSS full timer Krishnagopal Rastogi அப்படிங்கிறவர், அவர் என்ன எழுதுறாருன்னா வந்து ஒரு கிராமத்துக்கு போய் வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக நாங்கள் வந்து கொலைகளை நிகழ்த்தி கொண்டிருந்தோம் வந்து. அப்ப அந்த வீட்டில் வந்து எல்லாத்தையுமே வந்து கொல்றப்ப ஒரு அழகான பொண்ணு இருக்காங்க, முஸ்லீம் பொண்ணு இருக்காங்கிறப்ப வந்து எங்களுடைய சேவக்குகள், எங்களுடைய ஊழியர்கள்லாம் வந்து அந்த பெண்ணை எப்படியாவது அடையணும், அந்த பெண்ணை வந்து பாலியல் ரீதியாக வன்முறை பண்ணணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணாங்க. அவங்களுக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய போட்டி நடைபெறுகிறது. அப்ப வந்து நான் வந்து அந்த பெண்ணை காப்பாற்றுவதற்காக துப்பாக்கி எடுத்து அந்த பெண்ணை சுட்டு கொன்று விட்டேன் அப்படிங்கிறார் வந்து.
எவ்வளோ பெரிய கருணையும் மனிதாபிமானத்தோட அந்த RSS முழு நேர ஊழியர் செயல்பட்டிருக்கார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு வன்முறை நடக்கிறது என்கிற பொழுது அதை வந்து முன்னாலேயே போய் வந்து காவல்துறை சொல்லுகிற பொழுது கூட அதை பற்றி கண்டுகொள்ளாமல் இருந்தவராகத்தான் உத்தரப்பிரதேச பிரீமியராக இருந்த கோவிந்த் வல்லப பந்த் இருந்தார் அப்படிங்கிறதான் வரலாறு. அது மட்டும் இல்ல, அந்த கோவிந்த் வல்லப பந்த் உத்தரப்பிரதேச பிரீமியராக இருந்த காலகட்டத்தில் தான் அயோத்தி பாபர் மசூதியில போய் அந்த ராமர் சிலைகள், லட்சுமணர் சிலைகள், அந்த அனுமார் சிலைகள் 3 சிலைகளும் வந்து இரவோடு இரவாக வைக்கப்பட்டதுங்கிறது கோவிந்த் வல்லப பந்தோடைய ஆட்சி காலகட்டத்தில் தான். அப்ப நேரு பதறிப்போய், இந்தியாவுடைய பிரதமராக இருந்த நேரு பதறிப்போய் அவர் கடிதம் எழுதுகிறார், நீங்கள் வரலாற்றில் மிகப்பெரிய தவறை செய்து விட்டீர்கள், இதை தயவு செய்து வந்து நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கடிதத்தை எழுதுகிறார். அதற்கு பிறகு நடந்ததெல்லாம் நமக்கு தெரியும். அன்னைக்கு வந்து மாஜிஸ்ட்ரேட்டாக, அன்றைக்கு வந்து மாஜிஸ்ட்ரேட் கலெக்டர் 2 பேருமே ஒரே பதவி வகிக்கக்கூடியவர்கள் தான். எப்படிப்பட்ட வன்முறை வெறியாட்டம்லாம் நடந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து இன்றைக்கு வந்து அது வந்து பாபர் மசூதிங்கிறது இடிக்கப்பட்டு இன்றைக்கு ராமர் கோயில் கட்டப்பட்டு விட்டதுங்கிறது நமக்கு தெரியும். அப்போ உத்தரப்பிரதேசனுடைய ஒரு இந்துத்துவ பிரிவினராக இருந்த கோவிந்த் வல்லப பந்த் என்பவர் முற்றிலுமாக ஒரு இனப்படுகொலைக்கு ஆதரவாளராக இருந்தவராகவும் வரலாற்று சின்னங்களை அழிப்பவராகவும் மதச்சார்பின்மைக்கு எதிராகவும் இருந்தார் என்று சொன்னால், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் முஸ்லிம்களுடைய பிரீமியராக சிந்து மாகாணத்தில் இருந்த அல்லா பக்ஸ் என்பவர் அவர் வந்து இஸ்லாமிய பிரிட்டிஷ்காரர்களுக்கு எதிர்த்து மிகப்பெரிய தியாகங்களை செய்தவராக இருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி இது மாதிரி வந்து எக்கச்சக்கமாக வந்து அன்றைக்கு பிரிவினைக்கு எதிராக இருந்த இஸ்லாமியர்களை பற்றி அவர் எழுதுகிறார். வந்து இவர் சௌகத்துல்லா அன்சாரி, சௌகத்துல்லா அன்சாரி தான் ஜாமியா பல்கலைக்கழகத்தை உருவாக்குகிறார். ஜாமியா பல்கலைக்கழகம் என்பது அது தாராளவாதத்தை முன்வைக்கிறது, பிரிவினையை எதிர்க்கிறது. இந்த முஸ்லீம்கள் என்றால் நினைச்சாலும் இப்படிப்பட்ட ஒரு அடையாளத்தோடு தான் இருக்க வேண்டும், அவர்கள் வந்து இந்துக்களோடு சேரக்கூடாது, பாகிஸ்தான் பிரிவினை வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது ஜாமியா பல்கலைக்கழகம் அதற்கு எதிராக ஒரு நெகிழ்வுத்தன்மையுடைய ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கிறது. அப்படி ஒரு தீவிரமான பாகிஸ்தான் பிரிவினை முன்வைத்தவர்கள் எல்லாம் அலிகார் முஸ்லீம் பல்கலைக்கழகத்தை ஆதரிக்கிறார்கள். அப்ப ஜின்னாவெல்லாம் முஸ்லீம்கள் என்ன சொல்கிறார்கள் சொன்னா, இந்த ஜாமியா பல்கலைக்கழகம் என்பது முஸ்லீம்களை கொஞ்சம் கொஞ்சமாக இந்துக்களாக மாற்றிக் கொண்டிருக்கிறது, அவர்கள் இந்துக்களோட பழக வைக்கிறது, இந்துக்களுடைய பண்பாடுகள் அவர்களிடம் திணிக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சௌகத்துல்லா அன்சாரியாக இருக்கட்டும், அல்லது அதற்கு அன்சாரி, அதுக்கப்புறம் சௌகத்துல்லா அன்சாரியுடைய மருமகன் அவர் என்ன செய்கிறார்னா ஒரு புத்தகம் எழுதுகிறார். பாகிஸ்தான் பிரிவினை பற்றி ஒரு புத்தகம் எழுதுகிற பொழுது அந்த புத்தகத்தில் வந்து இரண்டு தரப்பு வாதங்களையுமே முன்வைக்கிறார். பாகிஸ்தான் வேண்டும் என்பவர்களுக்கும் வேண்டாம் என்பவர்களுக்கும் இடையில வாதங்களை முன்வைத்து அதை வந்து மறுக்கக்கூடிய புத்தகங்களை எழுதுகிறார். இப்படி நிறைய பேரை வந்து இந்த புத்தகத்தில் வந்து நாம் பட்டியல முடியும். இந்த பிரிவினைக்கு எதிராக தொடர்ச்சியாக பேசக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள் என்பது. அதைவிட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், பிரிவினைக்கு எதிராக முஸ்லீம்கள் இருந்தார்கள் என்பது மட்டுமல்ல, அந்த இந்தியா பாகிஸ்தான் பிரிவின் பொழுது நடைபெற்ற அந்த வன்முறை சம்பவங்களின் போது மாட்டிக்கொண்ட அந்த அப்பாவி மக்களை வந்து பாதுகாத்தவர்கள்ல வந்து இரண்டு தரப்பினர் இருந்தார்கள். ஒருவர்கள் கம்யூனிஸ்டுகள் இருந்தார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னு சொன்னா வந்து மனிதாபிமானத்தில் நம்பிக்கையுடைய இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாருமே இருந்தார்கள் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஹெகல் சிங் என்கிற ஒரு கம்யூனிஸ்ட் அவர் வந்து தொடர்ச்சியாக வந்து மதக்கலவரத்தில் பாதிக்கப்பட்ட முஸ்லீம்கள், இந்துக்கள், சீக்கியர்கள் அனைவரையுமே காப்பாற்றக்கூடியவராக இருந்திருக்கிறார். அதே போல பார்த்தோம் என்று சொன்னால் வந்து எல்லைப்புறத்திலே வந்து காக்சர்கள் என்கிற அமைப்பு இனாயத்துல்லா கான் என்பவரால் வந்து உருவாக்கப்பட்ட ஒரு போர்க்குணமிக்க அமைப்பு. அதனுடைய முழு நேர வேலையே என்னவென்று சொன்னால் முஸ்லீம்களின் தாக்குதலிலிருந்து இந்துக்களையும் சீக்கியர்களையும் பாதுகாப்பது என்பதாகத்தான் இருந்தது. இப்படி ஏராளமான பேரை வந்து அவர் பட்டியலிடுகிறார். ஒருத்தருடைய பெயரே தெரியவில்லை, ஹரிஜன் பாபா அவருடைய பெயர், அதாவது அவருடைய அடையாளம் எதுவுமே தெரியாத ஒரு தலித் முதியவர் அவர். அவர் இப்படியான கலவரங்களில் வந்து பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்றுவதே வேலையாக வைத்திருக்கிறார். அவரை வந்து ஹரிஜன் பாபா என்றுதான் அழைக்கப்படுகிறார். அவர் யார், என்ன, அவருடைய அடையாளம் எதுவுமே தெரியாது. அப்படி ஹரிஜன் பாபாவாக இருக்கட்டும் அல்லது இவர்களாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக பல பேர் வந்து கலவரத்தால் பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்றுவதையே தங்களுடைய வேலையாக மேற்கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஆஸ்பத்திரி, அந்த மருத்துவமனையில் வந்து முஸ்லீம்கள் நோயாளிகளாக இருக்கிறார்கள். அவர்களை வந்து வேட்டையாடுவதற்காக மிகப்பெரிய வன்முறை வெறியாட்டம் கொண்ட மதவாத கும்பல் வருகிற பொழுது அந்த மருத்துவமனை நடத்தக்கூடிய டாக்டர் புருஷோத்தம் தாஸ், நரேன் தாஸ் என்கிற இரண்டு சகோதரர்கள், அவர்கள் அந்த மருத்துவமனை நடத்துகிறார்கள். அந்த மருத்துவமனையில் முஸ்லீம்கள் நோயாளிகளாக இருக்கிறார்கள். அவர்களை கொலை செய்வதற்காக கும்பல் வருகிற பொழுது அவர்கள் துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு வெளியிலே போய் வானத்தை நோக்கி சுட்டு அவர்களை அச்சுறுத்துகிறார்கள். நீங்க வந்து அவர்கள் எங்களுடைய நோயாளிகள், அவர்களை நாங்கள் பாதுகாப்பது என்பது எங்களுடைய கடமை என்று சொல்லி அதற்கு எதிராக பேசுகிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இன்னைக்கு வந்து இந்தியா என்பது யாரால் வந்து உருவானது அல்லது யாரால் காப்பாற்றப்பட்டது, இன்றைக்கும் வரைக்கும் இந்தியா என்பது ஒரு பன்முகத்தன்மையோடு இருக்கிறது என்று சொன்னால் இந்த புருஷோத்தம் தாஸாக இருக்கட்டும் அல்லது தெகல் சிங்காக இருக்கட்டும், இவர்களை போன்றவர்களால் தான் தொடர்ச்சியாக காப்பாற்றப்பட்டு வருகிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். எல்லை காந்தி என்று அழைக்கப்படக்கூடிய கான் அப்துல் கபார் கான், அவர் தொடர்ச்சியாக வந்து பிரிவினைவாதத்துக்கு எதிராக தொடர்ச்சியாகவே பேசுகிறார். கடைசியாக வந்து பாகிஸ்தான் பிரிக்கப்பட்டு விட்டது என்று சொன்ன பாகிஸ்தான் பிரிக்கப்பட்டு விட்டது என்று தெரிந்த உடனே போய் காந்தியிடம் போய் அவர் சொல்லுகிறார், வந்து எவ்வளவு தூரம் போராடணும், கடைசியில் நீங்கள் வந்து எங்களை ஓநாய்களிடம் தூக்கி எறிந்து விட்டீர்கள் அப்படிங்கிறார். அப்ப தொடர்ச்சியாகவே பிரிவினைக்கு எதிராக பேசிய ஒரு மரபு என்பது இங்கே இருந்தது என்பது மட்டுமல்ல, ஒரு மதவாத வன்முறைகளுக்கு எதிராக எப்பொழுதுமே தொடர்ச்சியாக போராடி கொண்டிருந்த ஒரு பிரிவு, ஒரு தரப்பு என்பது இங்கே இருந்து கொண்டே இருந்திருக்கிறது. அதுதான் இந்தியாவை வந்து ஒரு பன்மைத்துவத்தோடு வந்து காப்பாற்றுகிறதுங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்ப இன்றைக்கும் இதை பற்றி நாம் ஏன் பேச வேண்டிய ஒரு அவசியம் என்ன இருக்கிறது அப்படின்னு சொன்னோம்னா வந்து, ஒன்று, இன்றைக்கு வந்து வரலாற்றை நாம் வந்து ஒரு சரியான வரலாற்றை கற்பிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கோம். சாவர்கர் என்பவரெல்லாம் மிகப்பெரிய தேசபக்தராக கட்டமைத்து முஸ்லீம்கள் தொடர்ச்சியாக தேச விரோதிகளாக பொய்பிம்பங்கள் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலிலே அதை முறியடிப்பதற்கான தேவை என்பது இங்கே ஒரு பக்கம் இருக்கிறது. இன்னொன்று, பாகிஸ்தான் பிரிவிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், நம்ம முதலே சொன்னது மாதிரி கலாச்சார தேசியம் என்பதை தான் வந்து அன்றைக்கு இந்துத்துவ அரசியல் வந்து முன்வைத்தது, அதையே தான் முஸ்லீம் லீக்குமே பின்பற்றியது. ஆனால் இன்றைக்குமே வந்து நீ பார்த்தோன்னா 1937 நினைக்கிறேன், 37 39 காலகட்டத்தில் அவங்க தீர்மானம் போடுறாங்க முஸ்லீம்கள் என்னன்னு வந்து ஒரே இறைவன், ஒரே மதம், ஒரே புனித நூல், ஒரே தேசம் அப்படின்னு தீர்மானம் போடுகிறார்கள் 1940களில். இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து நம்ம வந்து ஒரு 70-80 ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம இன்னைக்கு அந்த நிலைமைக்கு போய் கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே சட்டம், ஒரே ஜெயில், ஒரே துப்பாக்கி குண்டு, ஒரே தூக்கு கயிறு என்கிற ஒரு நிலைமைக்கு நாம் இன்றைக்கு இந்த ஒரு ஒற்றை அடையாளத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அப்படிங்கிறப்ப இந்தியா என்பது ஒரு பன்முகத்தன்மை கொண்டது. முஸ்லீம்கள் என்பவர்கள் ஒரு தரப்பானவர்கள் கிடையாது. அங்கே பலவிதமான குரல்கள் ஒலித்தன என்பதை மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. முஸ்லீம்கள் என்றாலே ஒரு தேச துரோகிகள், தேச விரோதிகள், அவர்கள் வந்து கலாச்சார ரீதியாகவே இந்துக்களுக்கு எதிரானவர்கள் என்கிற பார்வையை முற்றிலுமாக தகர்ப்பதற்கு இந்த புத்தகம் ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கும் என்கிற அளவிலே மிக முக்கியமான புத்தகம். இன்னும் இந்த புத்தகம் வந்து பரவலாக்கப்பட வேண்டும், படிக்கப்பட வேண்டும், விவாதிக்கப்பட வேண்டும், உரையாடப்பட வேண்டும் என்கிற அடிப்படையிலே இந்த புத்தகத்தை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பளித்த அனுஸ் அவர்களுக்கும், புத்தகத்தை எழுதிய ஷம்சுல் இஸ்லாம் மற்றும் தமிழிலே மிகச்சிறப்பாக மொழிபெயர்த்திருக்கக்கூடிய விஜி இருவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கிறேன். நன்றி.